சோப்பு போட்டு துணியை துவைக்கும் பொண்ணே, சின்ன பொண்ணு கண்ணே, உன் கையை நோவுத காலை நோவுத பொண்ணே, சின்ன பொண்ணு கண்ணே. காலையில இப்படி கரண்ட் போகணும்னு நான் என்னத்தை கண்டேன்? கூலிங் கிளாஸ் போட்டு உட்காந்து துவைக்கிற மாதிரி ஆகி போச்சு நம்ம நிலைமை. சீக்கிரம் துவைச்சு போட்டு போமா. ஏ இந்தா, ஏ இந்த.
நோமுடி நோவும், கையும் நோவும் காலும் நோவும். எப்ப பாரு ஒரே அந்த மிஷினை கண்டுட்டாளுவா. வாஷிங் மிஷின்ல தான் போடுவாங்க. இன்னைக்கு கரண்ட் போச்சா உட்காந்து நல்லா தோவா.
அதே உங்க துணியை தான் நான் மாங்கு மாங்குன்னு போட்டு துவைச்சிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னு வைங்க, துவைச்சு கிழிச்சு காய போட்டுருவேன் தே.
என்னது, என் வீட்டு துணியை கிழிச்சு காய போடுவியா? உங்க ஒப்பை வாங்கி கொடுத்ததாட்டி, என் மையன் எடுத்து கொடுத்ததாட்டி, கொன்னு விடுவேன். ஊர் அளவு இல்லாம பளிச்சுன்னு துவச்சு காய போடியா.
சேரித்த சேரித்த, கோவப்படாதிய. உட்காந்து மாங்கு மாங்கு வெயில துவைச்சிட்டு இருக்கேன். வந்து உட்காந்து லெக்சர் எடுத்துக்கிட்டிய. ரெண்டு துணியை அலசி கொடுத்துட்டு போங்க தே.
இந்த வீட்டு மருமகா மருமகான்னு மட்டும் பீத்திக்கிட்டீல, வேலையை அப்படித்தான் பீத்திக்கிட்டு பார்க்கணும். ஒழுங்கா அலசி போட்டுட்டு வாட்டி, கறி கிடக்கு வந்து சமைக்கணும். சீக்கிரம் வந்துரு.
ஏன் அத்தை கிழவி, உட்காந்து நான் வெயில மாங்கு மாங்கு துவைச்சிட்டு இருக்கேன், துணியை கூட அலசி கொடுக்காம சமைக்க வந்துடா சொல்லிட்டு போறா. இரு, நீ கொஞ்சம் சேலையை பூரா ரெண்டு ரெண்டு ஆக்கி போடுறேன்.
ஹாய் சின்ன பொண்ணு.
ஏ மூணு மணி, என்ன இங்கே உட்காந்துருக்கிய?
அப்புறம் நீ தான் விவிஐபி ஐடியில உன் வீட்டு வாசல் செக்யூரிட்டி சிஸ்டம் தாண்டி என்னால வர முடியாது அம்மா. உன் மாமியா பார்வையிலே பஸ்பமாக்கிடுவா.
கரெக்டு தாங்க, கரெக்ட் தான். என் மாமியா கிட்ட என்னாலே இருக்க முடியல, உங்களை எல்லாம் சும்மா விடும்.
அதையும் நல்லா சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா தாயா சொல்லியாவா. ஆமா, எதுக்கு டீ துணியை போட்டு கையில துவைச்சிட்டு கிடக்கா? மிஷின்ல குடஞ்சு அள்ளி போட வேண்டியதானே?
நான் எப்பவும் அப்படிதான் போடுவேன் மூணு முடி, தெரியாத மாதிரியே கேப்பிய. கரண்ட் இல்லைல, அதான் காலையிலேருந்து உட்காந்து துவைச்சிட்டு கிடக்கேன்.
ஏன் என்னடி சொல்லியா? இப்பதான் மிக்சியில சட்னி அரைச்சிட்டு வரேன். எங்க வீட்டுல டிவி ஃபேன்லாம் ஓடிட்டு இருக்கு. நான் கூட வாஷிங் மிஷின்ல துணியை போட்டுட்டு தானே வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கேன்.
என்னது, கரண்ட் இருக்கா? ஏக்கா, நான் காலையிலேருந்து உட்காந்து துவைச்சிட்டு இருக்கேன் 2 மணி நேரமா. எங்க வீட்டில் மட்டும் அப்ப எப்படி கரண்ட் இல்லாம போச்சு?
என்னடி சொல்லியா, கரண்ட் போச்சா? இப்பதான் என் மயனை உன் வீட்டுக்கு சக்கரை வாங்க அனுப்பி விட்டேன். உன் மாமியா டிவி பார்த்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னியா?
என்னது, டிவி பாக்குதா? அடி பாவி அத்தை கிழவி, அப்ப கரண்ட் வந்தது கூட என்கிட்ட வந்து சொல்லலக்கா. இது கரண்ட் இல்லை, என்ன நல்லா கையில துவைன்னு சொல்லிட்டு போகுதுக்கா.
ஏ சின்ன பொண்ணு, காலையில இருந்து கரண்டே போகலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நானு. ஒரு வேளை உன் மாமியா நீ கையில துணியை துவைக்கணும்னு பீஸ் கட்டையை புடிங்கிச்சோ என்னமோ. நான் அப்படித்தான் ஏதோ இருக்குன்னு நினைக்கேன்.
செஞ்சாலும் செய்யும்க்கா, என் மாமியா கிழவி அப்படிப்பட்ட வில்லிதான்.
இருந்தாலும் உன் மாமியா இப்படியா சின்ன பொண்ணு செய்யும்? சரியான வினயம் பிடிச்ச பொம்பளையால இருக்கு. நீ எப்படி துணியை கையில துவைச்சிட்ட பாவம். நீ சும்மா விடக்கூடாது சின்ன பொண்ணு. இதை போய் நீ என்னன்னு கேக்குற இப்ப.
இந்த அத்தை கிழவிக்கு வயசு ஆக ஆக தான் வில்லத்தனமும் கூடிக்கிட்டே போகுது. ஒரு வழி இன்னைக்கு செய்யும் அதுக்கு.
இப்படி கஷ்டப்பட்டு மதிலேறி வந்து சின்ன பொண்ணுகிட்ட பேசுனதுக்கு ஒரு விஷயம் கிடைச்சு போச்சு. ஐயோ, எனக்கு பரபரன்னு இருக்கே, யார்கிட்டயாவது நான் சொல்லி ஆகணுமே இதை. போ சின்ன பொண்ணு, உன் மாமியார் இன்னைக்கு நீ ஒரு வழி பண்ணிய. அந்த கிழவிக்கு என்ன நெஞ்சழுத்தம் இருந்தா உன்னை இப்படி ஏமாத்தோம். ஓ, ஒரு தென்றல் புயலாகி வருதே. ஏ ஆத்தா பேடியில போவா, இவளுக்கு போய் பேக்கிற விட்டாங்களா பண்ணனியே இனிய பறக்க விட்டுட்டாளே.
ஊரா வீட்டு பஞ்சாயத்துல மட்டும் இந்த மூணு முடிக்கு நல்லா இனிக்கும். உனக்கெல்லாம் தேவைதாமடி.